வணக்கம் விஜய் சார். மக்களோட வரி பணத்தை எடுத்து மக்களுக்கே கொடுக்கறது இலவசம் கிடையாதுன்னு மேடையில இப்ப ரொம்ப தெளிவா பேசுறீங்க. இவ்வளவு நாளா தெரியாதா உங்களுக்கு? இல்ல அரசியலுக்கு வந்தாதான் இந்த உண்மை தெரியுமா? மக்கள் கஷ்டப்பட்டு உழைச்சு கட்டுற வரியை வச்சுக்கிட்டு கார் தரேன் ஸ்கூட்டர் தரேன்னு சொல்றதுக்கு பேரு சேவை கிடையாது சார். அவங்க உரிமையை அவங்களுக்கே திருப்பி தர்றதா சொல்லி அது ஒரு பெரிய தியாகம் போல சித்தரிக்கிறது முறையான அரசியல் கிடையாது. உங்க கட்சி நிர்வாகி ஒருத்தர் யாரையும் கொல்லாம ஊழல் பண்ணுங்கன்னு பகிரங்கமா மேடையில பேசுறாரு. ஊழல்ல என்ன சார் நல்ல ஊழல் கெட்ட ஊழல், தப்புனா தப்பு தான் சார். இதை நீங்க கண்டிக்காம மௌனமா இருக்கிறது நீங்க எந்த மாதிரியான நிர்வாகத்தை கொண்டு வர போறீங்கிற அச்சத்தை மக்கள் மத்தியில விதைக்குது. இப்படிப்பட்ட கருத்துக்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க ஊழலை ஒழிப்போன்னு சொல்லுறதுல என்ன உண்மை இருக்க முடியும்? சினிமா நட்சத்திரத்தை பார்க்க வர்ற கூட்டத்தை மட்டுமே நம்பி அரசியலை தீர்மானிக்க முடியாது. மக்கள் சினிமா ரசனையை தாண்டி தங்களோட எதிர்காலத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. வெறும் கவர்ச்சி திட்டங்களும் ஆவேசான பேச்சும் நீண்ட காலத்துக்கு நிலைக்காது. விஜய் சார், தமிழ் மக்கள் தெளிவா இருக்காங்க. உங்களோட இந்த கொள்கை இல்லாத திட்டங்களையும் நிர்வாகிகளின் பொறுப்பற்ற பேச்சையும் அவங்க கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. 2026 தேர்தல்ல மக்களோட தீர்ப்பு நீங்க எதிர்பார்க்காத ஒரு பெரிய படமா இருக்கும். அன்னைக்கு தெரியும் தமிழக மக்கள் வெறும் ரசிகர்கள் மட்டும் கிடையாது, அவங்க விழிப்புணர்வு உள்ள வாக்காளர்கள்னு. நன்றி.